ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்குரிய பரலோகம் அண்ணா ஏசாயா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட உடையவன் உண்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வி வசனத்திற்குரிய விளக்கம் இந்த சமாதானம் உலகம் தருகிற சமாதானம் அல்ல தற்காலிகமானதும் அல்ல தன்னலம் உள்ளதும் அல்ல இது தேவ பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் மூலம் அருளப்பட்ட சமாதானம் ஆகும் மேலும் என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்றார் இந்த தேவ சமாதானம் கிறிஸ்துவின் மூலம் சிலருக்கு இக்காலத்திலும் சில நிபந்தனைகளின் பேரில் விசுவாசிகள் தேவ ஞானத்தையும் அன்பையும் நீதியையும் வல்லமையும் உணர்ந்து வாக்குத்திட்டம் பண்ணப்பட்டவை கிருபியாய் நினைவு கூறும் சமாதானம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மை கேதுவாய் இருக்கும்படிக்கு விசுவாசத்தின் மூலம் இது அருளப்பட்டது கிறிஸ்துவின் மூலம் தேவன் பேரில் பற்றுதலாய் நடப்பவர்களுக்கு இக்காலத்து பாடுகள் கண்ணீர்கள் யாவும் பிற்கால மகிமையை தரப்போகின்றது என்ற நம்பிக்கையின் சமாதானத்தை பூர்ணமாக பெற்றிருப்பார்கள்